நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நீராதாரம் மற்றும் சதுப்பு நில பகுதியில் டைடல் பார்க் திட்டம் கொண்டு வருவதை கண்டித்து அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் எடப்பள்ளி பந்துமை பகுதி சதுப்பு நிலம் மற்றும் நீராதார பகுதியாக உள்ளது. இந்த பகுதியில் குறிஞ்சி மலர் உட்பட சோலை மலர்கள் அதிக அளவில் உள்ளன. இந்த நிலையில் இந்த பகுதியில் தமிழக அரசு சார்பில் டைடல் பார்க் கட்ட முடிவு செய்து டெண்டர் விடுவதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற நகராட்சி கூட்டத்தில் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்ற முன்வைக்கப்பட்டது. அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் இந்த பகுதி குன்னூர் நகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் நீர் ஆதார பகுதி எனவும், இந்த திட்டத்தை இந்த பகுதியில் கொண்டு வராமல் வேறு இடத்தில் கொண்டு வர வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இந்த பகுதியில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் நீர் ஆதாரம் பாதிக்கப்படும் எனவும், சுற்றுச்சூழலுக்கும் இயற்கைக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படும் எனவும் தெரிவித்தனர். ஆனால் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதாக கூறி திமுக கவுன்சிலர்கள் கூறியதால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அதிமுக கவுன்சிலர்கள் 6 பேர் நகராட்சி தலைவி சுசீலாவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இதற்கு தீர்வு காண வேண்டும் என கூறி அவரின் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. எனவே இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று சரவணகுமார், குருமூர்த்தி, ராஜ்குமார், லாவண்யா, உமாராணி, ரங்கராஜ் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மார்க்கெட் இடித்து கட்டும் முடிவை ஜனவரி பொங்கல் வரை கால அவகாசம் தர வேண்டும் என்று திமுக கவுன்சிலர் ஜாகிர் மற்றும் அதிமுக கவுன்சிலர் சரவணகுமார் ஆகியோர் வலியுறுத்தினர்.
வலியுறுத்தினோம். எங்களை பேச அனுமதிக்காத இந்த திராவிட மாடல் அரசை கண்டித்து நாங்கள் அதிமுக 6 கவுன்சிலரும் வெளிநடப்பு செய்கிறோம்.